எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. அனைவருக்கும் வணக்கம். மிக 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 பிரபலமான ஒரு கவிஞர், அவருடைய கதையில மக்கள் திலகம் நடிக்கிறாரு. புகழினுடைய உச்சாணி கொம்புல போய் புரட்சி தலைவரை அமர்த்திடுது. ஆக இவர் எழுதிய கதையில புரட்சி தலைவர் நடித்த அந்த படம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், புரட்சி தலைவர் முதல்வரான பிறகு இவருடைய, அதாவது இந்த கவிஞனுடைய நினைவாக அவருக்கு என்ன சிறப்பு செய்கிறாரு அப்படிங்கிறத பற்றியும் இதில் பார்க்கலாம். அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தமிழ் திரையுலகில் இரு பெரும் ஜாம்பவான்களாக திகழ்ந்தவங்க தான் மக்கள் திலகமும் நடிகர் திலகமும் அவர்களும். இவங்களில் சில விஷயங்கள் ஒத்து போகக்கூடிய விஷயங்களாக இருந்தது. அது என்ன அப்படிங்கிறத பற்றியும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வெளியான இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல். அந்த பாடல் புரட்சி தலைவர் பாடி நடிக்கும் பொழுது தான் இவ்வளோ பெரிய ஒரு நம்பர் ஒன் உச்சபட்ச கதாநாயகனா ஆவோம் அப்படின்னு நினைச்சாரோ இல்லையோ, தான் தமிழகத்தின் முதல்வராகவும் மக்கள் போற்றும் பொற்கால ஆட்சியை தருவோம் அப்படின்னு அப்போ நினைச்சாரோ இல்லையோ, ஆனால் அந்த பாடல் வரிகளில் வரக்கூடிய அந்த வரிகளுக்கு தகுந்த மாதிரி பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சி தலைவர் ஆட்சிக்கு வந்தோடனே அந்த பா ஐம்பத்தி நாலில் வெளியான அந்த பாடலில் இடம்பெறக்கூடிய அந்த வரிகளை அப்படியே செயல்படுத்தி இன்னைக்கு அவர் ஆரம்பித்த அந்த ஒரு திட்டம் இன்னைக்கு தமிழகத்திலேயே நம்பர் ஒன் திட்டமாக இருக்குதுன்னா அன்னைக்கு தலைவர் போட்ட விதை தான் அது. ஆக அப்படி என்ன அந்த பாடல், அந்த பாடலுடைய சிறப்பு என்ன, அந்த பாடலில் இடம்பெற்ற அந்த வரிகள் என்ன, அந்த வரிகளை புரட்சி தலைவர் எப்படி செயல்படுத்தினார், இப்படி மூன்று கேள்விகள். இந்த மூன்று கேள்விகளுக்கும் நீங்க பதில் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு.
இந்த பாடல்களை எழுதியவர் யாருன்னு நமக்கு அனைவருக்குமே நன்றாக தெரியும். அவர்தான் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை அவர்கள். அதாவது தமிழகத்தினுடைய முதல் அரசரை கவிஞராகவும் இருந்தவர் தான் திரு நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை அவர்கள். இவருடைய கதையில இடம்பெற்ற படம்தான் புரட்சி தலைவர் MGR அவர்கள் நடித்த மலைக்கள்ளன். பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்ல, அவர்தான் மலைக்கள்ளன். இந்த படத்துக்கு தான் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் கதை எழுதியிருந்தார். இந்த படத்தை பக்ஷிராஜா ஸ்டுடியோஸ் தான் தயாரிச்சிருக்காங்க. ஸ்ரீ ராமுலு நாயுடு தான் இந்த படத்தை தயாரித்து இயக்கியிருந்தார். இந்த படத்துக்கு எஸ் எம் சுப்பையா நாயுடு இசையமைச்சிருந்தார். இந்த படம் புரட்சி தலைவர் எப்படிக்கு வந்ததுன்னு கேளுங்களேன். இந்த படம் புரட்சி தலைவருக்கு வர்றதுக்கான ஒரு சூழல் அது என்ன தெரியுங்களா? நான் இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி மக்கள் திலகம் அவர்களுக்கும் புரட்சி தலைவர் அவர்களும் தமிழ் திரையுலகில் இரு துருவங்களாக இருந்தாங்க. அப்படி இருந்தாலும் சில விஷயங்கள் இவங்கள ஒத்து போயிருந்துச்சு. அப்படி என்னன்னா, அதாவது நடிகர் திலகம் அவர் நடித்த காத்தவராயன் படமும் அதே போல் நடிகர் திலகம் அவர் நடித்த கர்ணன் படமும் புரட்சி தலைவர் MGR உக்கு தான் முதன் முதலாக நடிக்கிறதுக்கு அழைப்பு வந்தது. ஆனால் தலைவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த படங்களை நான் நடிக்க மாட்டேன், என் தம்பி நடிகர் திலகத்தை போய் பாருங்க, அவருக்கு தான் இது செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சிட்டாரு. இது மாதிரி சில படங்கள் அனுப்பிச்சிட்டாரு. அதே போல் நடிகர் திலகம் அவர்கிட்ட போய் ஒரு கதையை சொல்லி இதில் நீங்கள் நடிங்க அப்படின்னா அவர் கதையை பார்ப்பார். பார்த்துட்டு என்ன செய்வார், இந்த கதைக்கு எங்கள் அண்ணன் மக்கள் திலகம் தான் சரியாக இருப்பார், நீங்கள் அவர்கிட்ட போய் நீங்கள் இந்த கதையை காமிங்க, அவர் ஓகே பண்ணிக்குவார் அப்படின்னு சொல்லி அனுப்புவார். ஆக மக்கள் திலகம் அவர்களுக்கும் நடிகர் திலகம் அவர்களுக்கும் யார் யார் தான் எந்தெந்த கேரக்டரில் யார் நடித்தா இது சரியாக இருக்குன்னு அவங்களா ஒரு டிசைட் பண்ணி இந்த மாதிரி தன்னை தேடி வர தயாரிப்பாளர்களை இப்படி அமுச்சு விடுறாங்க. இது நடந்திருக்குது. அப்படி மலைக்கள்ளன் படத்தில் நடிக்கிறதுக்கு முதல் முதலாக நடிகர் திலகம் அவர்கிட்ட தான் போய் அணுகியிருக்கிறாங்க. அவரு தான் கதையை பார்த்துட்டு இந்த படத்தில் நான் நடித்தா சரி வராது, எங்கள் அண்ணன் மக்கள் திலகம் தான் நடித்தா சரி வரும், நீங்கள் அவரை போய் பாருங்க அப்படின்னு போய் மக்கள் திலகத்தை பார்த்துருக்குறாங்க.
அப்படி வந்த படம் தான் புரட்சி தலைவர் MGR அவருடைய மலைக்கள்ளன். மலைக்கள்ளன் படத்துக்கு பல வரலாறுகள் இருக்குதுங்க. அப்பயே தொண்ணூறு லட்சம் ரூபாய் வசூல் செய்த மிகப்பெரிய சாதனை படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ரிலீஸ் ஆன மலைக்கள்ளன் படம் அப்போவே தொண்ணூறு லட்சம். இன்னைக்கு கணக்கு போட்டு பாருங்க எவ்வளோன்ட்டு, அவ்வளவு ஒரு வசூல் செய்த படம். இந்த படத்துக்கு இன்னொரு சிறப்பு என்ன தெரியுங்களா? ஆறு மொழிகள் இந்த படத்தை எடுத்தாங்க. ஆறு மொழிகளுமே மிகப்பெரிய hit, super duper hit Malaikkallan படம். அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசனுடைய வெள்ளி பதக்கம் பெற்ற முதல் தமிழ் படம் அப்படிங்கிற பெருமையும் மலைக்கள்ளனுக்கு உண்டு. அது மட்டுமல்லாமல் புரட்சி தலைவருடைய இந்த மலைக்கள்ளன் படம் திரையிட்ட இடமெல்லாம் திருவிழா கூட்டம், சும்மா கூட்டம் அலமோதுகிட்டு ஒவ்வொரு தியேட்டரை நோக்கி. புரட்சி தலைவருக்கு முதன் முதலா அதாவது தமிழகம் முழுவதும் ரசிகர் மன்றங்கள் ஏற்படுத்தினதே மலைக்கள்ளன் படத்துக்கு பிறகுதான். அது மட்டுமல்லாமல் ஒரு ஆக்ஷன் ஹீரோ MGR அப்படிங்கிறது உருவானதும் மலைக்கள்ளன் தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை ஆக்ஷன் படங்களுக்கும் முன்னோடியாக விளங்கியவர் தான் மலைக்கள்ளன் MGR அவர்கள். ஆக இப்படி பல சிறப்புகள் புரட்சி தலைவர் MGR இனுடைய மலைக்கள்ளனுக்கு உண்டு. தமிழ் திரையுலகில் தனக்கு திருப்பு முனை ஏற்படுத்திய மலைக்கள்ளன் படத்தினுடைய கதை எழுதிய நாமக்கல் கவிஞர் அவர்களுக்கு சிறப்பை சேர்ப்பதற்காக, அவருடைய நினைவை போற்றுவதற்காக தான் முதலமைச்சராக இருக்கும் பொழுது, அதாவது புரட்சி தலைவர் தாம் முதலமைச்சராக இருக்கும் பொழுது தலைமைச் செயலகத்தில் ஒரு கட்டிடத்தை நிறுவி அந்த கட்டிடத்திற்கு நாமக்கல் கவிஞர் மாளிகை அப்படின்னு பெயரிட்டு நாமக்கல் கவிஞர் அவர்களுக்கு சிறப்பு செய்தார் புரட்சி தலைவர் MGR அவர்கள். இப்போ அடுத்து இதில் இடம்பெற்ற பாடல்னு சொல்லியிருந்தேன். இப்போ ரெண்டு கேள்விக்கு நம்ம பதில் சொல்லிட்டோம் இன்ட்ரோவில் சொன்னது. இப்போ மூணாவது, மலைக்கள்ளன் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலுக்கு, ஒரு பாடல் வரிகளுக்கு புரட்சி தலைவர் முதலமைச்சரான பிறகு அதை செயல்படுத்தினாரு அந்த நல்ல திட்டத்தை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை பற்றி இப்போ பார்க்கலாம் பாருங்க. மலைக்கள்ளன் படத்துக்கு எஸ் எம் சுப்பையா நாயுடு மியூசிக்கு. இதில் வந்து தஞ்சை ராமையாதாஸ் ஒரு பாடல் எழுதுறாரு. என்ன பாடல் தெரியுங்களா? எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, நம் நாட்டிலே, சொந்த நாட்டிலே. இது எழுதிடுறாரு.
எழுதின உடனே என்ன பண்ணிடுறாங்க, தஞ்சை ராமதாஸ் அவர்களுக்கும் தயாரிப்பு நிர்வாகத்துக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு. இவர் என்ன செஞ்சிடறாரு, நான் பல்லவி மட்டும் எழுதிட்டு இதுக்கு மேலே நான் தொடர்ந்து எழுதலை அப்படின்ட்டு போயிடுறாரு. இவ எவ்வளோ தூரம் சொல்கிறாங்க அவரை சரி பண்ணுறதுக்கு, இவர் நோ சொல்லிடுறாரு, இல்லைங்க நான் எழுத மாட்டேங்கிறாரு. இந்த விஷயம் தலைவருக்கு தெரியுது, புரட்சி தலைவருக்கு. இவர் பேர் தஞ்சை ராமதாஸ் கிட்ட கேட்குறாரு, நீங்கள் எழுதின இந்த பாடல் பார்த்தேன், நல்லா இருந்தது, பல்லவி அருமையாக இருந்தது, தொடர்ந்து இதுக்கு நீங்கள் எழுதித்தாங்க அப்படிங்கிறாரு. தலைவர் வந்து கேட்குறாரு, என்ன செய்யறதுன்ட்டு. இவர் தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை, இவர் கேட்டு நம்ம மறுக்கிறதா அப்படின்ட்டு என்ன சொல்கிறது. இருந்தாலும் அவருடைய சூழல் அந்த மாதிரி, அந்த அளவுக்கு அவரால் அதை தொடர்ந்து எழுதுறதுக்கான ஒரு என்னவோ தெரியல, மனசோ வேறு என்னவோ தெரியல, அவருக்கு இடம் கொடுக்கல. இல்லை I am so sorry, மன்னிச்சிடுங்க, நான் எழுதுறேங்கிற மாதிரி அவர் நோ சொல்லிடுறாரு தலைவர்கிட்ட. தலைவர் அடுத்து என்ன சொல்கிறாரு, அப்படி யோசிக்கிறாரு, என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. சரி it's okay, ஆ சரி ரைட்டுங்க, நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் எழுதலைன்னு சொல்கிறீங்க, ஓகே, ஆனால் இப்போ நீங்கள் எழுதிருக்கீங்க இந்த பல்லவி, அதாவது எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இதை நாங்கள் பயன்படுத்தி மேற்கொண்டு நாங்கள் வேறு கவிஞரை வச்சு எழுதிக்கலாங்களா அப்படின்னு அடுத்த கேள்வி வைக்கிறார் தலைவர். உடனே தலைவர் இந்த அளவுக்கு கேட்ட உடனே அவர் என்ன சொல்லிடுறாரு, சரிங்க நீங்கள் பயன்படுத்திங்க, அதனால் ஒன்றும் தப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதன் பிறகுதான் இந்த பாடலை வந்து கோவை ஐயாமுத்தை வச்சு மீதி பாடல் வரிகளாக எழுதி முடிக்கிறாங்க. இந்த பாடல்களில் புரட்சித் தலைவர் அவர்களும் கதாநாயகி பானுமதி அவர்களும் இடம்பெறக்கூடிய இந்த பாடல் காட்சி. பானுமதி குதிரை மேலே உட்கார்ந்துருப்பாங்க, புரட்சி தலைவர் அப்படி அந்த கடிவாளத்தை அப்படியே பிடிச்சிக்கிட்டு நடந்து வர்ற மாதிரி அவங்க உட்கார்ந்துருப்பாங்க குதிரையில், இவர் பிடிச்சிக்கிட்டு அப்படியே நடந்து வர்ற மாதிரி அந்த பாடலுடைய காட்சி அமைஞ்சிருக்கும். அப்படியே பெரிய ஒரு கரடு மாதிரி இருக்கும் அந்த சைடு. இது இப்போ நாமக்கல் பக்கத்தில் எடுத்துன்னு சொன்னாங்க கூட, அதுவும் அந்த பாடல் காட்சி எடுத்திருக்கிறாங்க. அதில் என்ன ஒரு சிறப்புன்னா பாருங்க, புரட்சி தலைவர் ஒரு பெண்களுக்கு முக்கியத்துவம் தரணுங்கிறத அந்த பாடல்லையே உணர்த்தியிருப்பார். எப்படின்னா, கதாநாயகியை குதிரை மேலே உட்கார வச்சுக்கிட்டு இவர் அதை அந்த குதிரை அந்த கடிவாளத்து நடந்து வர மாதிரி அந்த பாடல் அமைச்சிருப்பார். அதனால தான் தாய் குழந்தை இன்ன வரைக்கும் அவரை தெய்வம்னு நினைக்கிறாங்கன்னா பார்த்துங்களேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா குதிரை சென்டிமெண்ட்டும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் நடித்த படங்கள், அச்சம் என்பது மடமையா, அஞ்சாமை திராவிட உடமையடா, உழைப்பதிலா இன்பம், உழைப்பை பெறுவதிலா இன்பம், நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, இப்படி பல பாடல்கள் புரட்சியில் குதிரையில் வரக்கூடிய அந்த பாடல்கள் பாடல்கள் அமைவதற்கு இந்த பாடல் ஒரு முன்னுதாரணமாக இருந்தது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதுதான் இந்த பாடலினுடைய காட்சி. அடுத்து பாடல் பாருங்க. இந்த பாடலை பாடினா தானே புரட்சித் தலைவர் அந்த தமது ஆட்சியில் செய்த அந்த சாதனை என்னன்னு சொல்ல முடியும். அதுக்காக தான் இந்த பாடல் பாடுறேன் பாருங்க. ஆ ஆ ஆ எத்தனை காலந்தான் இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார். சத்தியம் தவறாமல் உத்தமர் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகைகளில் கொள்ளை அடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையினில் கொள்ளை அடிக்கிறார். பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையினில் மாட்டி எத்தனை காலந்தான் இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல எழுதப்பட்ட புரட்சித்தலைவர் நடித்த இந்த பாடல் ஒரு தீர்க்க தரிசியாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தமது ஆட்சியில் செயல்படுத்துறாருன்னு பார்த்தீங்களா? அந்த வரி பாருங்க. தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், கல்வி தெரியாத பேர்களை இல்லாமல் செய்வோம், கல்வி தெரியாத பேர்களை இல்லாமல் செய்வோம். பாத்தீங்களா? தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், கல்வி தெரியாதுன்னு சொல்ற பேர்கள் எல்லாமே செஞ்சிருவோம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பாடுறாரு. அப்போ புரட்சி தலைவர் MGR அவர்கள் தான் முதலமைச்சராகவும் இதை செயல்படுத்துவோம் அப்படின்னு அவருக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த பாடல் ஐம்பத்தி நாலுல பாடின பாடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தமது ஆட்சியின் பிறகு செஞ்சு காமிக்கிறாரு. என்ன செய்கிறாரு பாருங்க. அதாவது கல்விக்காக புரட்சி தலைவர் எத்தனையோ பல சாதனைகள், கல்வியினுடைய சாதனைகள் ஒரு சிலர் சொல்றேன் பாருங்க. அதாவது புரட்சி தலைவர் MGR அவர்கள் தமிழக முதலமைச்சராக இருக்கும் பொழுது நாற்பத்தி ஏழாயிரம் பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தினார். அதே மாதிரி பிளஸ் டூ என்ற புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றாரு. எத்தனை எத்தனையோ சுயநிதி க கல்லூரிகள், இன்ஜினியரிங் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள். அப்பெல்லாம் ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, ஒரு பெரியவர் சொல்றாரு, அதாவது கோயம்புத்தூர் அவங்க ஊர், ஒரு பெரிய பெரிய லைன் வீடு, அதில் வந்து இவருக்கு அட்ரஸ் எப்படி தெரியுங்களா சொல்லுவாங்களாம், ஏங்க இந்த என்ஜினியரிங் படித்த ஒரு வீடு எதுங்க, என்ஜினியர் வீடுங்க எதுங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அந்த லைனில் ஒரு நூறு வீடு இருக்குமா. அந்த நூறு வீட்டில் இவங்க வீட்டை ஒரு பர்டிகுலராக போய் பாருங்க, லெஃப்ட்டு போய் ரைட்டில் போய் மூணாவது சந்தில் அங்கே ஒரு கோயில் இருக்கும், கோயில் பக்கத்தில் இருக்கிறது அந்த ஏத்தமாக இருக்கிறதாங்க என்ஜினியர் வீடுன்னு சொல்லுவாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு இருந்த காலத்தில் புரட்சி தலைவர் MGR அவர்கள் முதலமைச்சருக்கான பிறகு அந்த இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளும் என்ஜினியர் வீடு, டாக்டர் வீடு, இப்படி எல்லாமே உருவாகிறதுக்கு புரட்சி காரணமாக இருந்தார். ம் பாருங்களேன், அதாவது பெண்களுக்குன்னு தனி பல்கலைக்கழகத்தை கொடைக்கானலில் உருவாக்கி அதற்கு அன்னை தெரசான்னு பேர் வைக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை திருச்சியில் ஏற்படுத்துகிறாரு. பாரதியார் பல்கலைக்கழகத்தை கோயம்புத்தூரில் ஏற்படுத்துகிறாரு. தமிழ் பல்கலைக்கழகத்தை தஞ்சாவூரில் ஏற்படுத்துகிறாரு. சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தை ஏற்படுத்துகிறாரு. சென்னையில் மருத்துவ பல்கலைக்கழகத்தை ஏற்படுத்துகிறாரு. சொல்லிக்கிட்டே போகலாம். ம் நாமக்கல் கூட கால்நடை மருத்துவக் கல்லூரியை புரட்சித் தலைவர் ஆட்சியில் தான் கொண்டு வந்தாங்க. ஆக அந்த பாடலினுடைய தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், கல்வி தெரியாத பேர்களை இல்லாமல் செய்வோம் அப்படின்னு சொன்ன அந்த பாடல் ஐம்பத்தி நாலுல பாடினத எழுபத்தி ஏழு தனது ஆட்சி காலத்துல செயல்படுத்துறாருன்னா இன்னைக்கு இந்தியாவிலே தமிழ்நாடு கல்வியில முன்னணி மாநிலம் திகழ்கிறதுன்னா அதற்கு புரட்சி தலைவர் போட்ட விதை அதுதான். இது ப படித்த அறிஞர்கள் எல்லாருமே சொல்றாங்க, பாமர மக்கள் இருந்து படித்தவங்களிருந்து அனைத்து பேருமே சொல்றாங்க, கல்விக்கு புரட்சி தலைவர் செய்த புரட்சி ஒரு அருமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கார் கல்வியில அப்படின்றது அத்தனை பேரும் புரட்சி தலைவரை பாராட்டுறாங்க. அதுதான் அந்த பாடல் வரிகள். அடுத்த லைன் பாருங்க, கருத்தாக பல தொழில் பயிலுவோம். புரட்சி தலைவர் ஆட்சிக்கு பல தொழில்களை ஏற்படுத்தினார். மூடி கிடந்த தொழிற்சாலையெல்லாம் திறந்து வச்சார். அதாவது மரக்கூழ்ல இருந்து தான் காகிதம் தயாரிப்பாங்க, கரும்பு சர்க்கரையிலிருந்து காகிதம் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத கொண்டு வந்து புகழூர்ல அதனுடைய காகித மில் தொழிற்சாலை ஏற்படுத்தினார். இப்படி தொழிலுக்காக நிறைய செஞ்சிருக்கார். தொழில் வளர்ச்சி புரட்சி தலைவர் ஆட்சியில் ரொம்ப மிக மிக முன்னேற்றம் அடைஞ்சது. அடுத்து பாருங்க, தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், கல்வி தெரியாத பேர்களை இல்லாமல் செய்வோம். பாடிட்டாரா?
கருத்தாக பல தொழில் பயிலுவோம், ஊரி கஞ்சிக்கில்லை என்று சொல்லினை போக்குவோம், ஊரி கஞ்சிக்கில்லை என்று சொல்லினை போக்குவோம். அதாவதுங்க, புரட்சி தலைவர் MGR காலத்துல தாங்க நியாய விலைக்கடைகளை உருவாக்கி ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி திட்டத்தை கொண்டு வந்து கடைசி வரைக்குமே அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தார். அனைவருக்கும் அந்த அரிசி கிடைக்கணும், சாப்பாடு சாப்பிடணும், மக்கள் அனைவரும் வயிறார அந்த அரிசி சாதம் சாப்பிடணுங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வயிறார உண்ணணுங்கிறதுக்காக, குழந்தைகளுடைய பசியை போக்குறதுக்காக சத்துணவு திட்டத்தையும் கொண்டு வந்தார். <laughs> ஆக அதுதான் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வெளியான மலைக்கள்ளன் திரைப்படத்தில் பாடிய ஒரு பாடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தமிழக முதல்வராக பொறுப்பேற்ற பின்பு அதை அந்த பாடல் வரிகளுக்கு உயிர் கொடுத்து செஞ்சு காமிக்கிறாருன்னா அவருடைய தீர்க்க தரிசனத்தை என்னன்னு சொல்றது. இப்படி புரட்சி தலைவர் படங்களில் இடம்பெற்ற நல்ல நல்ல கருத்துக்கள், நல்ல நல்ல பாடல்கள், அவருடைய படத்தில் இடம்பெற்ற காட்சிகளின் மூலம் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அத்தனையும் நாடோடி மன்னன் படத்துல மக்களுக்காக போட்ட திட்டத்தை செயல்படுத்தினார். அதே மாதிரி அவர் பாடின அனைத்து பாடல்களும் புரட்சி தலைவருக்கு பொருந்தியது மட்டுமல்லாமல் நல்ல ஆட்சியை, அதாவது தமிழகத்திலே மூன்று முறை தொடர்ந்து பொற்கால ஆட்சியை தந்ததோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தின் முதல்வராக வீற்றிருந்த புரட்சித் தலைவர் MGR அவர்கள் இன்று உலக மக்கள் அனைவருடைய இல்லங்களிலும் இதய தெய்வமாக விளங்குகிறார் என்பதை இதன் மூலம் உங்களுக்கு பதிவிட்டு, <laughs> இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.